ஒரு நாள் ஒரு சிறு குருவி ஒரு பெரிய மரத்திடம், நான் உங்கள் கிளையில் கூடு கட்டலாமா என்று கேட்டது. முதல் மரம் பெருமையாக, முடியாது, வேறு இடம் பார் என்றது. மனம் வருந்திய குருவி அடுத்த மரத்திடம் கேட்டது. அந்த இரண்டாவது மரம் சந்தோஷமாக, தாராளமாக கட்டிக்கொள் என்று அனுமதியளித்தது. குருவி மகிழ்ச்சியாக கூடு கட்டி வாழ ஆரம்பித்தது. ஒரு நாள் பலத்த மழை பெய்தது. உதவி செய்ய மறுத்த முதல் மரம் தொப்பென்று வேரோடு சாய்ந்தது. ஆனால் கூடு கட்ட அனுமதி அளித்த இரண்டாவது மரம் உறுதியாக நின்றது. குருவி சாய்ந்த மரத்திடம் சென்றது. மரம் வருத்தத்துடன் சொன்னது, குருவியே, என் வேர்கள் பலவீனமானவை. நீ என் மீது கூடு கட்டியிருந்தால் நான் விழுந்தபோது உன்னையும் உன் குழந்தைகளையும் பாதுகாக்க முடியாமல் போயிருக்கும். நீ சந்தோஷமாக இரு. வெளிப்படையாக கடினமாக தோன்றும் சில மறுப்புகளுக்குப் பின்னாலும் அன்பும் பொறுப்பும் மறைந்திருக்கும்.